அன்புள்ள நண்பர்களே, சிறப்பு வாய்ந்த ஈரோட்டில் மக்கள் சிந்தனை பேரவையால் நடைபெறும் புத்தக திருவிழாவில் கலந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஈரோட்டில் தான் இளைய சமுதாயம் கூடியிருக்கிறது, விவசாய சமுதாயம் கூடியிருக்கிறது, தொழில் முனைவோர் சமுதாயம் கூடியிருக்கிறது, அறிவார்ந்த சமுதாயம் கூடியிருக்கிறது. அனைத்து சமுதாயம் ஒருங்கே சங்கமித்திருப்பதால் இங்கு மிகப்பெரிய ஆற்றல் சங்கமித்திருக்கிறது. அதனால் அறிவு இங்கே விருத்தி அடையும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. பல மாவட்ட மக்கள் கலந்து கொண்டதில் இருந்து இன்றைக்கு தமிழகம் முழுதும் இருந்து கலந்து கொண்டு பயன்பெறும் புத்தகத் திருவிழாவாக மாறியிருக்கிறது. இதில் நூற்றுக்கணக்கான புத்தக பதிப்பாளர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் மக்களை சென்றடைந்திருக்கிறது. லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்று இருக்கிறார்கள். புத்தகங்கள் எவ்வாறு மனிதனது வாழ்வில் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது, அது எப்படி அறிவார்ந்த எண்ணங்களை உருவாக்குகிறது, அதனால் ஒரு சமுதாயம் ஒரு நாடு எவ்வாறு வளர்ச்சி அடைகிறது என்பதை பற்றி நாம் உணர வேண்டும். இந்த புத்தக திருவிழாவிலே பங்கேற்கும் அனைவருக்கும், பெற்றோர்களுக்கும், குழந்தைகளுக்கும், மாணவர்களுக்கும் என்ன செய்தி என்றால், உங்கள் ஒவ்வொருவர் வீட்டிலும் ஒரு நூல் நிலையம் அவசியம் இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அனைவரும் தினமும் புத்தகங்களை படிக்க வேண்டும்.
அறிவை பொது உடைமையாக்க அரியதோர் முயற்சி. தமிழ்நாடு அரசு Makkal Sinthanai Peravai இணைந்து நடத்தும் எழுச்சிகரமான இருபதாம் ஆண்டு ஈரோடு புத்தக திருவிழா ஆகஸ்ட் இரண்டு முதல் பதிமூன்று வரை. இடம் சிக்கைய நாயக்கர் கல்லூரி மைதானம், ஈரோடு. இது மாநிலம் தழுவிய புத்தக திருவிழா.